நமது வாழ்க்கையின் நாம் ஒவ்வொருவரும் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை, கோபம், குரோதம், பழிதீர்த்தல் என்ற நிலையில் ஒவ்வொரு மனிதனும் சந்தர்ப்பத்தால் எத்தனையோ விதமான உணர்வுகள் வெளிப்படுகின்றது. ஆக்சிடென்ட் ஆனவருடைய உணர்வுகளும் வெளிப்படுகின்றது. வெறுப்படைந்தவர் உடல்களிலிருந்து வெளிப்படுகின்றது. கடும் நோயுற்று வாழ்ந்தோர் உடல்களிலிருந்து வெளிப்படுவதை அனைத்தையும் சூரியனின் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து இப்புவியில் பரவச் செய்கின்றது. இதே போல தாவர இனங்கள் தனக்குள் பெற்ற சத்தினை அது வெளிப்படுத்துகின்றது. சூரியன் காந்த புலனறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றிவிடுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் செடிகளில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றும் போது அதனை கவர்ந்து அதனதன் இனத்தை வளர்த்து அதனதன் வித்தைகளை உருவாக்குகின்றது. இதை போன்றுதான் நமது வாழ்க்கையில் சலிப்பையோ சஞ்சலத்தையோ வேதனையோ வெறுப்பையோ பயத்தையோ இதே போல உணர்வுகள் எதன் வழிகளில் எதனால் நாம் நுகர்கின்றோமோ இவை அனைத்தையும் நம் உயிரான நிலைகளில் இமயம், அதாவது புருவ மத்தியில் உயிரான ஈசனால் நாம் நுகரும் உணர்வுகள் அனைத்தையும் சிவலோகமாக அது மாற்றுகின்றது. சிவலோகத்தில் சர்ச்சைகள் ஆகின்றது. பின் நம் உடலுக்குள் சேர்க்கப்படும் போது இந்த லோகமாக மாறுகின்றது. நாம் இந்த பூமியான பரலோகத்தில் நாம் பேசிய உணர்வுகள் அனைத்தும் பரவுகின்றது. எதனை எண்ணி ஏங்கி பதிவு செய்தோமோ அதன் உணர்வின் தன்னை மீண்டும் மீண்டும் எண்ணும் போது தவம் என்று பொருள். அத்தகைய வேதனை உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் சிவலோகமான இந்த உடலை உருவாக்கும் உணர்வுக்குள் அது பரவி இந்த லோகத்திற்கு வருகின்றது. நாம் வேதனையும் வெறுப்பும் என்ற உணர்வுகளை நாம் எடுத்தால் பல கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் மனிதனாக பெற்ற நாம் வேதனை, வெறுப்பு, சலிப்பு, சஞ்சலம், கோபம், குரோதம் என்ற பல நோய்களையும் பண்புடன் அன்புடன் கேட்டு உணர்ந்தாலும் இவை அனைத்தும் நமக்குள் யமலோகமாக மாறுகின்றது. காரணம், நமக்குள் பல நோய்களை உருவாக்கி பல வேதனைகளை உருவாக்கும் நிலை கொண்டு எத்தகைய வேதனை படுகின்றோமோ இந்த எண்ணத்தின் தன்மை கொண்டு இந்த உடலை விட்டு சென்ற பின் நரகலோகம் என்ற நிலைகளுக்கு அனுப்பிவிடுகின்றது. வேதனைப்படும் அதாவது வேதனைப்படும் உடல்களை பற்றி தன்னால் ஒன்றும் அதாவது தன்னுடைய வாழ்க்கை நுகர்ந்தறியும் உணர்வே அதற்குண்டு. ஆனால் தன் வாழ்க்கையில் நரகலோகத்தையே சந்திக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், புழுவிலிருந்து மற்ற உயிரினங்கள் அனைத்தும் ஒவ்வொரு நிமிடமும் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள எத்தனையோ நரகத்தை வேதனைகளை அனுபவிக்கின்றது. மாற்றி அமைக்கும் சக்தி இல்லை. மனிதனுக்குள் வரும் நிலைகள் கொண்டு ஆறாவது அறிவை கார்த்திகேயா நாம் தெரிந்திடும் அறிவை கொண்டு மாற்றி அமைக்கும் சக்தி உண்டு. நமக்குள் அருளியை ஏங்கி பெற்று இந்த உணர்வினை நாம் சுவாசிக்கும் போது நாம் உயிரான சிவலோகத்தில் இந்த உணர்வின் தன்மை மகிழ்ந்திடும் உணர்வாக பெறும் தகுதி பெறுகின்றோம். ஆகவே அருள்வழி பெற்ற உணர்வினை இவை அனைத்தும் நாம் பரமான பூமியில் பரமாத்மாவாக பரவியுள்ளது. அதுதான் பரலோகம் என்பது. இந்த பரலோகத்தில் கலந்துள்ளதை நாம் எண்ணத்தால் ஒரு தரம் பதிவு செய்தால் சிவலோகத்திற்கு வருகின்றது. அதனின் சரிச்சையின் பிரகாரம் இந்த லோகத்துக்கு வருகின்றது. வேதனை வெறுப்பென்றால் இதற்குள் விளை வைத்த இந்த லோகத்தில் அடுத்து நரகலோகம் என்ற நிலை வருகின்றது. அருள்வழி பெற்ற அருஞானி உணர்வை நமக்குள் சேர்த்தால் சொர்க்கலோகம் என்ற நிலையில் பிறவியில்லா நிலை என்ற நிலையை அடையச் செய்கின்றது. அதை நாம் பெறச் செய்வதற்குத்தான் குரு காட்சி அருள்வழியில் மனிதனின் வாழ்க்கையில் அகஸ்தியன் தன்னை அறிந்து தன்னை உணர்ந்து நஞ்சினை வென்று அருள்வழி பெற்று அகன்ற அண்டத்தையும் அறிந்து இந்த பிண்டத்திற்குள் இருளை அகற்றிடும் அருள் உணர்வை இந்த உடலில் பெற்றான். தான் பெற்ற நிலை கொண்டு துருவத்தை உற்று நோக்கினான். அகன்ற அண்டத்தின் உணர்வினை தனக்குள் உருவாக்கினான். அதன் வழி மெய் உணர்வை கண்டறியும் உணர்வினை பெற்றான். தான் பெற்ற சக்தியை தன் மனைவிக்கு ஓதினான். மனைவியும் கணவன் வாழ்ப்பார் பற்றுடன் பற்றி அந்த உணர்வினை தனக்குள் வளர்த்தார். வசிஷ்டரும் அருந்ததி போல வாழ்ந்தனர். நளாயினி போன்று கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் மதித்து வாழ்ந்தனர். பின் இரு உயிரும் ஒன்றென இணைந்து, இருமனம் ஒன்றென இணைந்து, இரு உணர்வும் ஒன்றென இணைந்து எதனை உற்று நோக்கி கூர்மையாக தனக்குள் பெற்றனரோ அதன் கொண்டு துருவ எல்லையில் துருவ நட்சத்திரமாக இருந்து வருகின்றான். பிறவியெல்லாம் நிலை என்று அவை அனைத்தும் இன்று பரலோகத்திற்கு வருகின்றது. நாம் நுகர்ந்து சிவலோகத்தில் உருவாக்கினால் அந்த சிவலோகம் நாம் இந்த லோகமாக மாற்றுகின்றது. இந்த லோகத்தில் அருளி என்ற பிறவியில்லா நிலை என்னும் ஏகாந்த நிலை என்னும் அருள்லோகத்திற்கு அழைத்து செல்லுகின்றது. அதுவே நம் குருநாதர் காட்டிய அருள் வழிப்படி இந்த வாழ்க்கை நாம் எதை நுகர வேண்டும், எதை கழித்திட வேண்டும். வேதனை என்ற உணர்வை நமக்குள் நிறந்தால் இந்த உடலின் நரக வேதனைப்படும் நோய்கள் உருவாகின்றது, நரக லோகமாக மாற்றுகின்றது.
நமது குருநாதர் நம்மை தெளிவாக்க யமைமலைக்கு அனுப்புகின்றார். பனிப்பாறைகள் நிறைந்த இடம். நாம் சைனா பார்டர் பக்கம் போக வேண்டும் என்று கட்டளையிட்டார். போய்கொண்டே இருக்கின்றேன். நான் இந்த பக்கம் தாண்டி அந்த பக்கம் சென்ற பின்
அவர் போகும்போது இந்த பணியினுடைய உரைப்பணிகள் பாதிக்காதிருக்க துருவ நட்சத்திரத்தை எவ்வாறு தியானிக்க வேண்டும் என்ற உணர்வினை அதை சதா என் உடலில் எடுக்கும் போது அந்த உணர்வலைகள் எனக்குள் அந்த குளிரை எனக்குள் ஒன்றும் பாதிக்காது. உடலில் ஒரு விதமான வெப்பங்களை உண்டாக்கி கொண்டுள்ளது. ஆக அன்று என்னை சொல்லச் சொன்னது வெறும் கோமணத்தை கட்டி கொண்டுதான் போக சொன்னார். துணிமணி எல்லாம் பைக்குள் எடுத்து சொல்லிட்டு தான் போகணும். ஆகவே இந்த பணியின் உறைவு உனக்குள் அருள்வொளியின் உணர்வை செலுத்தப்படும் போது அந்த வெப்பத்தின் தணல் உன்னுள் எவ்வாறு கூடுகின்றது? ஆக உனக்கு குளிர் தெரியாது, எப்படி பதனமாக நீ செல்லுகின்றாய் என்பதனை குரு அருள் எமக்குள் உபதேசித்து அதை செல்லுகின்றேன். ஆனால் இந்த ஒரு மலைக்கு மலை போகும்போது எனக்கு ஒரு பாதையாக தான் தெரிகின்றது. நான் நடந்து சென்று அந்த பக்கம் போய்கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் பார்த்தால் திடு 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 என்று பெரிய ஒலி ஓசைகள் கேட்கின்றது. நான் போன பாறை எதுவோ அந்த பனிப்பாறைகள் உடைஞ்சி கீழே போது இதுக்கு அதுக்கு நான் இனி எப்படி நான் திரும்ப போறேன் அப்படிங்கிற என்ற சந்தேகம் வந்துவிட்டது. அதே சமயத்தில் நான் அங்கு வரும்போது உடைந்திருந்தால் நான் என் நிலை என்ன ஆகுது, இந்த உடலின் இச்சை வருகின்றது. இது குருவுடைய பரிசு. அப்போது இந்த நிலை ஆயிட்டால் என் குழந்தை எப்போது நான் பார்ப்பேன் என்ற உணர்வுகள் தோன்றுகின்றது. வீட்டில் மனைவி மக்கள்லாம் இருக்கிறாங்க. அவன் சின்னவன் தண்டபாணி, அவன் எப்போ பார்த்தாலும் நம்ம பேரை சொல்லிட்டே இருப்பான். அவனை எப்போ பார்ப்பேன் என்று நினைத்த உடனே இங்கு உடல் எறைய ஆரம்பித்தது. ஆக அவர்களை நாம் பார்க்க போக வேண்டும் என்றால் குரு சொன்ன வழியில் அருள்வழி பெற்றால் உடலின் வலு பெறுகின்றது, இங்கே வரும் தீங்கிலிருந்து விடுபட முடிகின்றது. ஆனால் இந்த வீட்டின் நினைவரப்படும் போது உடல் இல்லை என்றால் எதை நீ காக்கப் போகின்றாய் என்று குருவினுடைய எதிரொலி வருகின்றது. உன்னுடைய நினைவு அங்கே சென்றது. அவரை காக்க வேண்டும் என்றால் இந்த உடல் வேண்டும். இந்த உடல் வேண்டும் என்றால் நான் சொன்னதை நீ நுகர்தல் வேண்டும். அந்த உணர்வின் தன்மை உன் உடல் விளைந்தால்தான் அந்த வலு கொண்டு உன்னை காக்க முடியும். உன்னை காத்து கொண்ட பின் தான் உன் குழந்தைகளையும் குட்டிகளையும் காக்க முடியும். ஆகவே நீ உலகை நீ காக்க வேண்டும் என்றால் முதலே இந்த உன் உடலை நீ காக்க வேண்டும். ஆகவே உன் குடும்பத்தை காக்க வேண்டும் என்றால் உன் உடலை காக்க வேண்டும். நான் சொல்லும் அருள்வொளியை உனக்குள் கூட்டு. ஆக உரையின் தன்மையை உன்னிலிருந்து நீக்கு. அருளி என்ற உணர்வை உனக்குள் பெருக்கு. ஆக இருள் என்ற நிலைகளை இது கரைத்துவிடும். ஆக உனக்குள் வரும் இந்த பற்றென்ற நிலையில் வரும்போது என்ன செய்வான் என்ற வேதனை என்ற விஷம் உனக்குள் புகாது. அருளொளி பெற்று இந்த உணர்வினை நீ கல இது கர என்ற இந்த உணர்வின் தன்மையை சொல்லப்படும் போதுதான் எண்ணி மீண்டும் இந்த இரைச்சல் ஆன உடனே நீ கொஞ்ச நேரத்தில் எங்க போக போற அப்படின்னு சொல்லி போட்டு அதை எண்ணும்படி நிகழ். மனமே இனியாகிலும் மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் தயங்காதே. மனமே இனியாகிலும் மயங்காதே, பொன்னடி பொருளும் பூமியில் சுகமோ, பொன்னடி பொருளும் பூமியில் சுகமோ, மின்னலை போலே மறைவதை பாராய்.
இப்ப நம்மளுக்கு அந்த உடல் நடுக்கம் ஆன உடனே இப்ப நீ கொஞ்ச நேரத்தில் நடுங்கி உயிர் போயிடுச்சுன்னா ஒரு செகண்டுக்குள்ளது உன் ஆசையெல்லாம் என்ன ஆக போகுது? நீ எல்லாம் பொன்னடி பொருளை எல்லாம் நீ என்றேன், இப்ப இந்த உயிர் போயிடுச்சுன்னு நீ என்ன செய்ய போற?
மனமே இனியாகிலும் மயங்காதே, பொல்லா மானிட வாழ்க்கையில் தயங்காதே. நேற்றிருந்தார் இன்று இருப்பது நிஜமோ, நிலையில்லா இவ்வுலகம் சதமாமோ, நிலையில்லா இவ்வுலகம் சதமாமோ. மனமே இனியாகிலும் மயங்காதே, மனமே இனியாகிலும் மயங்காதே. நேற்றிருந்தார் என்று இருப்பது நிஜமோ, நிலையில்லா இவ்வுலகம் சதமாமோ சதமாமோ.
இந்த மனசு இங்க போன உடனே நாளைக்கு பெண்டு பிள்ளை என்ன ஆகும், நான் போகலைன்னா என்ன செய்யணும் எண்ணும் போது நாம எத்தனை எண்ணங்கள் இந்த உணர்வான பின் எதையெல்லாம் செய்கின்றது. நான் சொன்ன அருளை உனக்குள் பெறு, அந்த உணர்வின் வலுவை உனக்குள் ஏற்று, அருள் என்ற நிலை உனக்குள் உருவாக்கு. அவர்கள் அருள் ஆனந்தம் பெற வேண்டும், அவர்கள் மகிழ்ந்து வாழ வேண்டும் என்ற உணர்வை உனக்குள் கூட்டு, அருளை அவர்கள் பெற வேண்டும் என்று அவருடன் உன்னுடன் இணைத்துக்கொள். அவர்கள் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணி இந்த உடலுக்குள் மகிழ்ச்சியாகும். அவர்கள் என்ன செய்வார் என்று சோறுகள் வரப்போகும்போது உன்னையுமே உன்னை நீ காத்துக்கொள்ள முடியவில்லை. சோர்வு என்ற வேதனை வந்த பின் நாம் உணவு உட்கொள்ள முடியுமா? நம் செயலை சீராக செயல்படுத்த முடியுமா? குழந்தைகளை உன்னால் காக்க முடியுமா? தொழில் இல்லை என்றால் நீ எதை செய்யப் போகின்றாய்? உடல் இல்லை, வலுவில்லை என்றால் நீ எதை செய்யப் போகின்றாய்? ஆகவே அருள் வரும் உணர்வினை நீ பெறு. எல்லா செல்வம் வைத்துள்ளோர் எத்தனை பேர் அப்போது காட்டுகின்றார்.
கோடி கோடி செல்வம் வைத்தோருடைய நிலைகளும் இந்த உடலை விட்டு சென்ற பின் அவர்கள் எதை எடுத்துச் செல்லுகின்றனர், எவ்வாறு வாழுகின்றனர், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர் ஒட்டி அழுகின்றனர். ஐயோ, இவ்வளவு செல்வத்தை வைத்தாயே, என்னை காத்தாயே, நீ போகின்றாயே என்றுதான் அலர்கின்றனர். ஆக இங்கே துன்பத்தை பற்றும் செல்வத்தை தேடினோம், இன்னும் இன்பம் பெற வேண்டும் என்று யாரும் நினைப்பதில்லை. ஆக இந்த உடலை விட்டு சென்ற பின் என்னுடன் வாழ்ந்தாய், எனக்கு சுகத்தை கொடுத்தாய், செல்வத்தை தேடினாய், என்னை விட்டு சென்று விட்டாய், இத்தனை துன்பத்தை பெற்று இந்த செல்வத்தை தேடினாய் என்ற நிலையும், இனி இந்த உடலை விட்டு சென்ற பின் இனி பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும், பேரின்பம் பெற வேண்டும் என்ற நிலையை நீ பெறுதல் வேண்டும். அதுதான் அங்கே யமயத்தை காட்டி நம் உணர்வின் தன்மை இந்த உடலான நிலையில் யமயம். அங்கு உயிரான ஈசனிடம் நாம் நுகரும் உணர்வு அனைத்தையும் சிவலோகமாக மாறுகின்றது. இந்த உடல்கள் உள்ள உணர்வுகள் அனைத்தும் பரலோகமாக இருக்கின்றது. அதை நுகரப்படும் போது சிவலோகமாக இருக்கின்றது. உடலை மாற்றும் அந்த உணர்வாக மாற்றுகின்றது நமது உயிர். ஆக நுகர்வு அனைத்தும் இந்த உடலுக்குள் செல்லப்படும் இந்த லோகமாக மாறுகின்றது, உணர்வின் கருவாக மாறுகின்றது. சிவலோகத்தில் உடலை உருவாக்கும் உணர்வின் தன்மை இந்த லோகமாக மாறுகின்றது. நீ வேதனை என்ற உணர்வை எடுக்கும்போது நீ யமலோகத்துக்கு அல்லவா போகின்றாய். ஆக அந்த உணர்வின் தன்மை பற்றி உன் உடலின் குழந்தை எண்ணங்கள் எண்ணுகின்றாய். அந்த குழந்தையின் உடலுக்குள் சென்று நீ வேதனை என்ற உணர்வைத்தான் அங்கு உருவாக்க முடியுமே தவிர நீ யமலோகத்துக்கு செல்லுகின்றாய். அவனையும் இந்த வேதனை உருவாக்கப்பட்டு அவனை நீ காக்கப் போகின்றாயா? இல்லை என்ற நிலையை கொண்டு நீ யமலோகத்துக்கு போகின்றாய். ஆகவே உனது அருள் எதுவாக இருக்க வேண்டும்? அருளொளி பற்றி இன்றும் சொர்க்கம் என்ற நிலையில் ஏகாந்த நிலை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உனக்குள் சேர்த்து உன்னுடைய குழந்தைகள் இருளை அகற்றி பொருள்காணும் உணர்வினை ஊற்று அருளை பெற வேண்டும் என்று எண்ணு. அந்த ஏகாந்த நிலைகள் உனக்குள் பெறும். உன்னுடைய நினைவாற்றல் அவன் நலமாகும். உன்னுடைய நினைவாற்றல் இப்படி இருக்கிறார் என்று வேதனை கொண்டால் உன் உடலே அவன். ஆக இந்த வேதனை உணர்வு அவனுக்குள் வரும்போது அவனும் சிந்தனையற்ற நிலையில் அடைகின்றான். ஆக நீ நண்பன் என்ற நிலையில் ஒருவருக்கொருவர் எண்ணும் போது விக்கல் என்ற நிலை வருகின்றது, நன்மை வகிக்கின்றது. நீ குழந்தை என்ற பாசம் என்ற நிலை வரப்படும் போது உன் துயர் என்ற உணர்வை உன் குழந்தைவால் எண்ணும் போது இந்த உணர்வுகள் அவனை எவ்வாறு இயக்கும்? ஆக அவனின் உணர்வு நீ எண்ணியதுதான் அங்கே நடக்கும். என்ன செய்வான் என்ற நிலை அவன் அருளி பெறுவான் என்ற உணர்வை நீ ஊற்று, அந்த அருளி உனக்கு கூடுது. ஆக இங்கே ஆக சிவலோகத்தில் இந்த ஒளி என்ற உணர்வின் படும் இந்த சிவமாக மாற்றுகின்றது. அந்த உணர்வின் தன்மை இங்கே உடலுக்கு இந்த லோகமாக மாறுகின்றது. இந்த உணர்வின் தன்மை எடுத்தால் நீ சொர்க்கலோகம் என்ற நிலையை உருவாக்குகின்றாய். ஆக இந்த லோகத்துக்கு உனக்கு சொர்க்கலோகம் என்ற நிலை உருவாக்கினால் இந்த உடலை இன்று என்றும் ஏகாந்த நிலை என்ற நிலையை அடைகின்றாய். ஆகவே பையனை நீ எண்ணுகின்றாய், அவன் உணர்வு வேதனைப்படுவான், என்ன செய்வான், குடும்பங்கள் வேதனைப்படுகிறது என்று எண்ணுகின்றாய். ஆக நீ உணவு கொடுத்தாலும் அவர் உடல் நலம் இல்லை என்றால் உடல் உணவு உட்கொள்ள முடியுமா?
ஆகவே அவர்கள் அருள்வழி பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும், மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் வாழ வேண்டும், தெளிந்த உணர்வு கொள்ள வேண்டும், அருஞானம் பெற வேண்டும், அருள்வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அந்த அருளின் உனக்குள் பெறு. இந்த உணர்வின் அங்கே பாய்ச்சி இருளை அகற்றும் அருள் உணவை பெறு. உன்னையும் காற்றுக்குள் அவர்களையும் காக்கும் வழியை நீ காட்டு. ஆகவே நேற்றிருந்தால் இன்று இருப்பது நியமோ? இந்த நிலையெல்லாம் உலகத்தில் நீ எதை சதம் என்று எண்ணுகின்றாய் என்று கேட்டு, ஆக என்னை போச் செல்லும் போதெல்லாம் துயரப்படும் போதெல்லாம் இத்தகைய உணர்வை நமக்கு ஊற்றிக்கொண்டே வந்தார். ஆகவே நினைவுகொள்ளுங்கள், இந்த வாழ்க்கை நாம் தேடும் செல்வம் நமக்கு நிலையானதா? இந்த உடலும் நமக்கு நிலையானதா? ஆக உடல் இருக்கும்போது எதை பற்றுதல் வேண்டும்? என்றும் ஏகாந்த நிலையை பெற்ற அருளி நான் பெற வேண்டும், என் மனைவி பெற வேண்டும், அருளி பெற வேண்டும், எங்கள் இருமணம் ஒன்றிட வேண்டும், இரு உயிரும் ஒன்றிட வேண்டும், அருளி நாங்கள் பெற வேண்டும், எங்கள் பார்வை இருளை அகற்றிடும் அருள் சக்தி பெற வேண்டும் என்ற நிலையை பெற வேண்டும். மனைவி மக்களை நீ எண்ணுகின்றாய், மனைவிக்கு எது வேண்டும்? அருளி பெற வேண்டும், எம்முடன் மீண்டு வர வேண்டும், மகிழ்ச்சி பெறும் சக்தி பெற வேண்டும், அருளி வரும் தன்மை பெற வேண்டும். மனைவியின் பார்வை குழந்தைகளை காக்கும் நிலை வர வேண்டும். அந்த உணர்வின் பார்வையும் நிலை வரும் நிலையும் அருஞானம் பெற வேண்டும் என்று அருள் உணர்வை பார்க்கும் நிலைதான் வர வேண்டும் என்றார். வேதனை என்ற உணர்வை நுகர்ந்து அதனை நினைத்தால் அங்கே வேதனைப்படும் உணர்வே வருகின்றது. சிந்தனை என்ற நிலைகளில் செவரும் தன்மை வருகின்றது. ஆகவே இந்த உடல் உனக்கு இங்கு வெளி சென்று விட்டால் உடல் இல்லை. ஆக இந்த உடல் இல்லை என்றால் எதை நினைக்கப் போகின்றாய்? ஆக உடலுக்குள் விளைத்த உணர்வு உன் பையனை நீ எண்ணினால் உன் பையன் உடலில்தான் நீ புக முடியும். ஆக உணர்வின் தன்மை நீ வேதனை என்ற உணர்வு எடுக்கும்போது அவங்க நோயைத்தான் உருவாக்க முடியும். ஆக எண்ணத்தின் தன்மை கொண்டு அவனுக்குள் வேதனை உருவாக்கப்படும் போது இந்த விஷம் என்ற உணர்வு உனக்குள்ளும் அந்த உடலுக்குள் சென்ற நிலை அவனால் நீ பெறுகின்றாய். ஆக நீ உடலை விட்டு சென்ற பின் உன்னால் அவன் உடல் பெற்றான். உன்னுடைய நினைவில் அவனுக்குள் வளரப்படும் போது அவன் நினைவு உனக்குள் வளர்கின்றது. ஆனால் அவனுள் நீ செல்லுகின்றாய். இந்த உடலின் தன்மையை அவனை அழிக்கின்றது. ஆக அவனை விட்டு வந்த பின் யமன் நீ எதை வேதனைப்பட்டாயோ வேதனைப்படும் உணர்வின் தன்மை கொண்டு உடலை விட்ட பின் உன் எண்ணமே யமனாகின்றது. ஆக யமலோகம் செல்லுகின்றாய். மனித சிந்தனை என்ற நிலை இல்லாதபடி கொண்டு குவித்தும் அசுர உணர்கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு இன்று பாம்போ தேளோ மிருகமோ புலியாக நீ பிறக்கப் போகின்றாயா? உனக்கு எது தேவை என்ற நிலையை அங்கே உணர்த்தினான். துன்பத்திலும் ஆக இன்பம் எவ்வாறு காண்ப வேண்டும் என்று அருவழி என்ற உணர்வினை தனக்குள் பெற்று துன்பம் என்ற நிலையை மறைந்து பேரின்பம் என்ற நிலை பெற்ற அருள் மகிழ்ச்சியின் உணர்வை உனக்குள் கவர்ந்து கொள். நீ எண்ணியது எல்லாம் இந்த பரலோகத்தில், இந்த பரலோகத்தில் தான் உண்டு. அதை நீ சிவலோகமாக மாற்று. ஆக சிவலோகத்துக்குள் அந்த உணர்வின் தன்மை ரொம்ப இந்த லோகமாக மாறுகின்றது. ஆக அந்த உணர்வின் தன்மை போல் ஏகாந்த நிலை என்ற அந்த ஏகாந்த நிலை என்ற நம் பேரானந்த நிலை பெறும் அந்த பரமபதம் என்ற நிலை என்றுமே அழியா உடலை நீ பெறுவாய், அருளொளி பெறுவாய், அருள் ஆனந்தம் பெறுவாய். அனைவரும் அதை பெற வேண்டும் என்று ஏன் அந்த உணர்வும் உனக்குள் கலந்து உள்ள அனைத்தும் அந்த நிலை உன்னுடன் வருகின்றது. ஒளியின் தன்மை மாறுகின்றது, பகமையற்ற நிலையை மாற்றுகின்றது, அருள் என்ற உணர்வை கூட்டுகின்றது. உனக்குள் இருக்கும் அணுக்களை அருளி பெற வேண்டும் என்று இயங்கும் போது அதுவும் ஒளி பெறுகின்றது. உனக்குள் பகமையற்ற நிலை வருகின்றது. இந்த லோகத்தில் வரும்போது ஏகாந்த நிலை என்றும் எதுவுமே வெறுப்பில்லாத நிலையும் என்றும் ஏகாந்த நிலை என்ற அருள் என்ற நிலையை அந்த லோகத்தை சொர்க்கலோகத்தை நீ உருவாக்குகின்றாய். ஆகவே இந்த உடலின் பரலோகத்தில் இருந்து சிவலோகத்திற்கு மாற்றி இந்திரலோகமாக இருந்து உன்னுடைய நிலையில் சொர்க்கலோகமாக மாற்ற வேண்டும். வேதனை வெறுப்பு என்ற நிலையில் நீ வரப்படும் போது நரகலோகத்தை தான் உருவாக்குகின்றாய். மீண்டும் வேதனைப்படும் உடலை உருவாக்குகின்றாயா அல்லது அருள் என்ற உணர்வினை உனக்குள் உருவாக்குகின்றாய்? பேரொளி பெற்ற பெரு ஆனந்தம் பெறும் பேரு ஆனந்தம் பெற்றுக்கொண்டு என்றும் ஏகாந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த அகஸ்தியன் துருவலாகி துருவ மகிழ்ச்சியாகி கணவனும் மனைவியும் இருமணம் ஒன்றென இணைந்து அருள்வழி பெற்று இரு இரும் ஒன்றென இணைந்து அருள்வழி பெற்று ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு வாழ்ந்திருக்கின்றானே, அந்த ஏகாந்த நிலை பெறுகின்றாயே என்று வினாக்களை எழுப்பி உனது வாழ்வில் எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். ஆகவே நீ அவன் அருள் பெற வேண்டும், உன் குழந்தைகள் அந்த நலம் பெற வேண்டும், உலகம் அது நலம் பெற வேண்டும் என்ற உணர்வை எடுத்தால் நீ நுகர்ந்த உணர்வு உனக்குள் நலம் பெறும் சக்தியாக மாறுகின்றது. அந்த அருளை பெறுவாய், பேரின்பம் பெறுவாய், பெருவாழ்வு வாழ்வாய். பார்ப்போர் அனைவரும் பேரின்பம் பெறவும் பெருவாழ்வு வாழச் செய்யும் அந்த அருளை நீ பெறுவாய் என்று ஆசீர்வதித்து மீண்டும் அவருடைய மறைந்தார். ஆகவே குரு அருள் உங்களுக்குள் பெற்று இந்த வாழ்க்கை வரும் இருளை அகற்றும் அருள் சக்தி நீங்கள் பெற்று பேரின்ப வாழ்வென்ற நிலைகள் நுகர்ந்து இந்த சிவலோகத்திற்குள் இந்த லோகமாக மாற்றி பேரின்ப பெருவாழ் என்ற பெரும் லோகமாக உங்களுக்குள் பேரானந்த நிலை என்று அழியா பேரின்பம் என்றும் ஆக பிறவியில்லா நிலை என்றும் அருள் என்றும் இருளை அகற்றும் அருள்சக்தி நீங்கள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இது நிறைவு செய்யும்.